எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கெங்கம்பூண்டி கிராமம் அப்படின்ற கிராமத்தில் இருக்கிற பல்வேறு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தொல்லியல் துறைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய இடங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக என்னென்னா, இதில் வந்து இந்த இடம் வந்து ஒரு பஞ்சபாண்டவர் மலை அப்படின்னு இந்த இடம் அழைக்கப்படும். ஆனால் அது பஞ்சபாண்டவர் மலையெல்லாம் கிடையாது. இது ஒரு பௌத்த பள்ளியாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் நம்ம வந்து இந்த இடத்த பார்க்குறோம். ஏன் இது பௌத்த பள்ளியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஊர் வந்து ஒரு 3000 4000 வருஷத்துக்கு உண்டான எல்லா இது இருந்தாலும் இந்த இடத்துல வந்து ஒரு அந்த காலத்தை பௌத்த பள்ளி இருக்க வாய்ப்பு இருக்குது. பக்கத்து ஊர் பேர் வந்து, இந்த ஊர் பேர் வந்து கெங்கம்பூண்டி, பக்கத்து ஊர் பேர் வந்து மகமாயி திருமணி. மகமாயி அப்படின்றது வந்து என்னன்னு பார்த்தோம்னா, மாயா வந்து Buddha ஓட அம்மா பேர், மகாமாயின்றது Buddha ஓட அம்மா பேர். அந்த இதில் மகமாயி திருமேனி அப்படின்ற திருமணி அப்படின்ற ஊர் வந்து அந்த பௌத்தத்துக்கு ரிலேட்டடான ஊர். இந்த ஊரோட லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த ஊர் பேர் வந்து சீயமங்கலம், திருமால்பாடி, ரெண்டு ஊர் இருக்குது. சீயமங்கலத்தில் தூணாண்டவர் அப்படின்னு ஒரு பெரிய சிவன் குடைவரை கோயில் இருக்குது. முதல் நடராஜர் சிற்பமும் அங்கே தான் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சமணம் மகாவீரர் பார்சுவநாதர் மகாவீரர் சிற்பமும் மலை மேலே கல்லில் வடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற திருமால்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதர் இருப்பார். அந்த ரங்கநாதர் கோவில் வந்து பல்லவர் காலத்துக்கு முன்னாடி அது வந்து ஒரு பௌத்த துறவிகள் வாழ்ந்த இடம், பௌத்த தலம் அது. அந்த இது அதிலிருந்து சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கங்கம்பூண்டி இருக்குது. ஸோ இப்போ இந்த கங்கம்பூண்டியில் இருக்கிற வரலாற்று தடயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இங்கே இருக்கிற மக்களால் பஞ்சபாண்டவர் மலை என்று இந்த மலை அழைக்கப்பட்டாலும் இது வந்து பஞ்சபாண்டவர்கள் இங்கே வந்து போனாங்களா அப்படின்றானா அந்த மாதிரியான எந்த தரவுகளும் கிடையாது. அது பின்னாடி வந்த மக்களால் இப்படி ஒரு புராண கதைகளை அங்கே இருக்கிற இதை வச்சு சொல்லப்படுது. கற்படுக்கைகள், அதாவது பாறையில் படுக்கை மாதிரி பெட்டு மாதிரி செதுக்கப்பட்டிருக்கிற அந்த கற்படுக்கைகள் 5 இருக்கும். அதனால் 5 பஞ்சபாண்டவர்கள் இங்கே வந்து தங்க இருப்பாங்கன்னு பின்னாடி வாய்வழி செய்தி வந்த கதை தான் அது. ஆனால் 5 படுக்கைகள் இருக்காது. அங்கே மொத்தமாக அந்த இடத்த சுத்தம் பண்ணி பார்த்தா 10 படுக்கைகள் மேலே இருக்கும். பாறைக்கு உட்புறமாக ஒரு 10 படுக்கைகளும், பாறைக்கு வெளியில் அதாவது வெட்ட வெளியில் ஒரு 5 கற்படுக்கையும் இருக்குது. மொத்தமாக 15 கற்படுக்கைகள், குகைக்குள்ளார 10, குகைக்கு வெளியே 5ன்னு சொல்லி 15 கற்படுக்கைகள் இருக்கும். ஸோ இந்த கற்படுக்கைகள் வந்து இருக்கிறதுனால இந்த இடம் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. ஏன் நம்ம இந்த கெங்கமுண்டி வந்து இப்போது பார்த்தோம்னா ஒரு தேசூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய டவுன்னா தேசூர், அந்த பக்கம் போனோம்னா செஞ்சி, இது ரெண்டும் தான் இது. ஆனால் இப்போ வந்து அது ஒரு குக் கிராமமாக இருந்தாலும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடமா தான் இருந்திருக்கு. ஏன் அது வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடமா இருக்குன்னா, இந்த மலை தான். இந்த மலையில் ஒரு பெரிய பௌத்த பள்ளி இல்லை சமண பள்ளி, ஏதோ 2 மதங்களுக்கு உண்டான ஏதோ ஒரு பள்ளி வந்து கண்டிப்பாக இங்கே இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம அதை முக்கியமாக பௌத்த பள்ளின்னு சொல்கிறோம்னா, சமண பள்ளியாக இருந்திருந்தால் இந்நேரம் வந்து அதை ஜெயினர்கள் வந்து ஒரு இந்த மலையை ஆக்கிரமித்து ஒரு பெரிய கல்லை நட்டு இங்கே வந்து ஜெயின மதம் இருந்தது, பள்ளி இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த மலையை கண்டிப்பாக அவங்க ஆக்குப்பை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து இதை வந்து எதுவுமே இது பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிற இங்கே இருக்கிற மற்ற இடங்களை ஆய்வு செய்யும்போது இந்த இடம் கண்டிப்பாக ஒரு பௌத்த பள்ளியாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற இன்னும் கொஞ்சம் கல்வெட்டுக்கள் ஆதாரமோ இல்லை சுற்றி மலையில் ஏதாவது வேறு ஏதாவது பௌத்த சிலைகள் இருந்தால் அந்த சிலைகள் பிற்காலத்தில் உடைக்கப்பட்டிருக்கலாம். நம்ம தமிழக வரலாறு எடுத்து பார்க்கும்போது மிக முக்கியமாக 2 ஆதாரங்களை தான் நாம் பெருசாக எடுத்துக்கிறோம். ஒன்று இலக்கியம், சங்க இலக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். இரண்டாவது வந்து நமக்கு கிடைக்கப்பட்ட கல்வெட்டுக்கள். இந்த 2 ஆதாரங்களை தாண்டி நாம் வந்து இப்போ அகழ்வாராய்ச்சி மூலமாக கிடைக்கிற பொருட்களை கொண்டு தமிழக வரலாற்றை நாம் கூறினாலும் நமக்கு முக்கியமாக கல்வெட்டு ஆதாரங்கள் வந்து எடுத்துக்கிறோம். அந்த கல்வெட்டு ஆதாரங்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில குறிப்பிட்ட இதுக்கு மேலே தான் நமக்கு பரவலாக கிடைக்கிது. இப்போ வட தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா பல்லவர் காலத்துக்கு மேலே தான் அதிகமான கல்வெட்டுகள் கிடைக்கிது. அப்போ பல்லவர் காலத்துக்கு முன்னாடி இருந்த ராஜாக்களை பற்றியான வரலாறுகள் நமக்கு தெரியாமல் போகுது. அப்போது அதுக்கு நம்ம எடுக்க வேண்டியது சங்க இலக்கியத்தில் வர பாடல்களை கொண்டு நம்ம இது பண்ணுறோம். அப்போது Buddha பிறந்தது வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட. அதுக்கப்புறமா Buddha பிறந்ததுக்கு அப்புறமா அசோகர் காலத்தில் 2300, அவருக்கு Buddha உக்கும் அசோகருக்குமே 300 ஆண்டு கால இடைவெளி இருக்குது. அப்போ அந்த 300 ஆண்டு கால இடைவெளிக்கு நடுவில் என்ன நடந்தது இந்திய வரலாற்றிலே அது பயங்கர கேள்விக்குரியதான். 1-2 கதைகள் தான் இருக்கும். மற்றபடி வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் வந்து நமக்கு கிடைக்கதானா கிடைக்கல. அப்போது அந்த 300 வருஷம் நமக்கு எப்படி இந்திய வரலாற்றில் ஒரு தெரியாத இடமா இருக்கோ, அதேமாதிரி தமிழக வரலாற்றில் Buddha பிறந்ததிலிருந்து பல்லவர் காலம் அது வரைக்கும், களப்பிரர் காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே என்ன நடந்ததுன்றது கிடைக்கல. அப்போ நம்ம சங்க இலக்கியத்தில் வர பாடல்களின் மூலமாக தான் இந்த இடங்களெல்லாம் நம்ம வந்து இது பண்ணுறோம். அந்த வகையில் பார்க்கும்போது தான் இந்த இடம் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கும் 2300 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து இங்கிருந்த மக்கள் வந்து இங்கே இருக்கிற துறவிகளை இங்கே தங்க வைக்கிறதுக்கு உண்டான மிக சிறப்பான ஏற்பாடுகளை அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு கல்லுனால் செதுக்கப்பட்ட மலையின் மேலே இருக்கிற ஒரு குளம். கெங்கமுண்டியில் ரெண்டு இருக்கிற ஒரு மலை மேலே இந்த குளத்தை வந்து பாறையில் வெட்டியிருக்காங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து கீழே போகாமல் இருக்கிறதுக்காக இதை சுற்றி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த துறவிகள் வந்து நீர் பருகிறதுக்கு வந்து இங்கே இருக்கிற இந்த குளத்திலிருந்தே இவங்க தண்ணி எடுத்து பயன்படுத்திக்கலான்றதுக்காக. இப்போ இதுக்கு நியர்பை பார்த்தீங்கன்னா தொண்டூரில் இதேமாரி கற்படுக்கைகள் இருக்குது. அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அதில் வந்து இளங்காபியான் அப்படின்ற ஒருத்தர் வந்து அகலூரில் சேர்ந்த சமண துறவிகளுக்கு வந்து 4 கற்படுக்கைகளை தானமாக கொடுத்தார் அப்படின்ற ஒரு கல்வெட்டு பதிவு வந்து தொண்டூரில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரியான கல்வெட்டுகள் இதுவரையும் நம்ம கண்டுபிடிக்கல. ஆனால் கல்வெட்டுகள் இருக்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. சுற்றி இப்போது மலையை சுற்றி நிறைய மரங்களும் செடிகளும் இருக்கிறதுனால நம்ம வந்து அதை முழுசாக ஒரு ஒரு இடமா நம்ம செக் பண்ணும்போது கல்வெட்டு ஆதாரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பார்க்குறச்ச இந்த இடத்துல வந்து இந்த குளம் இருக்குது, அதுக்கப்புறம் கற்படுக்கைகள் இருக்குது, நிறைய குகை தலங்கள் இருக்குது. உள்ளே போனோம்னா நம்ம ஒரு 4-5 பேர் வந்து இரவு நேரங்களில் தங்க முடியுன்ற அளவுக்கு நிறைய குகை தலங்கள் இருக்குது. இப்போ கெங்கமுண்டியிலிருந்து நம்ம பௌத்தம் சார்ந்த இது பார்க்கணும்னா மழையூர் தேசூர் வழியில் சாத்தமுண்டின்னு ஒரு ஊர் இருக்குது. சாத்தமுண்டி, சாத்தம் அப்படின்னு வர்றதே வந்து பௌத்தத்தை குறிக்கிறது தான். அப்புறம் இளங்காடு அப்படின்ற ஊரில் வந்து ஒரு அசோக சக்கரம் இருக்குது. தேசூர்லேயே வந்து ஒரு அசோக சக்கரம் நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறமா சீயமங்கலத்தில் பௌத்தம் வாழ்ந்ததற்கான தரவுகள் இருக்குது. திருமால்பாடிலையும் ரங்கநாதர் கோயில் பௌத்த, அதுக்கு முன்னாடி ஒரு Buddha குகை அப்படின்னு ஒரு குகை தலமும் அங்கே இருக்குது. மகமாயி திருமணி அப்படின்ற அந்த மகமாயி என்ற வார்த்தை வந்து பௌத்தத்தை குறிக்கும். தம்மனூர் அப்படின்ற ஊர் இப்போ நம்ம வந்து தாமனூர்னு மருவி இருக்குது. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டரில் இருக்குது. அந்த ஊர் பேர் வந்து தாமனூர். ஆனால் அது ஒரு காலத்தில் வந்து தம்மனூர் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அது தாமனூர்னு மாறிருக்கு. இந்த பக்கம் வந்து கீழ்நமண்டி. கீழ்நமண்டி சொல்லணும்னா இப்போது அகழ்வாராய்ச்சி நடந்து தமிழக அரசாலேயே அந்த இடம் வந்து 3600 வருஷத்துக்கு முன்னாடி அங்கிருந்து வாழ்ந்த மக்கள் ஈம பேழைகள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தமிழக அரசே வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இந்த இடம் இந்த இது எல்லாமே வச்சு பார்க்கும்போது இங்கே வந்து இந்து மதம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே வட தமிழகத்தில் பொன்னூர், மழையூர், தேசூர், சிங்கவரம், செஞ்சி இந்த இடத்துல வந்து சமணமும் பௌத்தமும் பரவலாக இங்கே வந்துருச்சு. அப்போது அந்த மாதிரி சமணமும் பௌத்தமும் இங்கு பரவலாக வந்ததுனால அந்த முனிவர்கள் வந்து தங்க வைக்கிறதுக்காக அவங்க மலைகளை வந்து கொடுத்துருக்காங்க. நார்த் இந்தியாவில் பார்த்தோம்னா அசோகர் காலத்திலிருந்தே பெரிய பெரிய பாறைகளில் முனிவர் தங்குறதுக்கு வந்து இது வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா அஜந்தா, எல்லோரா, அஜந்தாலாம் பெரிய பெரிய குகைகள் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து பல்லவர் காலத்தில் தான் மண்டகப்பட்டு அந்த இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன ஊரில் இருக்கிற இது வந்து இருக்கிறவங்களுக்கு இங்கே தங்குறதுக்கு ஒரு 10 முனிவர்கள், 5 முனிவர்கள் அந்த மாதிரி துறவிகள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சிறிய இடம் போதும்னு சொல்லி இங்கே இருக்கிற அந்த குறுநில மன்னர்கள் வந்து இங்கே இருக்கிற ராஜாக்களுக்கு அந்த துறவிகளுக்கு வந்து இந்த இடத்த கொடுத்துட்டு அதுக்கு உண்டான கற்படுக்கைகள் செஞ்சு அதுக்கு அவங்க நீர் ஆதாரத்துக்கு உண்டான ஏற்பாடும் செஞ்சு அவங்க கீழே தங்குறதுக்கு அவங்க கீழே சிஷ்யமார்கள் இருக்கிறனா அவங்களுக்கு வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்களுக்கு உணவு அளிக்கிறது, போகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. அப்போது அதுக்கு என்ன மாதிரியான இதெல்லாம் தேவையோ அந்த இதையெல்லாம் இங்கே செஞ்சு கொடுக்கறதுனால தான் இந்த இடம் வந்து ஒரு காலத்தில் மிக முக்கியமான பாடசாலையாக இருந்து, அதற்கு பிறகு இந்து மதம் வந்து பக்தி இயக்கம் வளர்ந்ததுக்கு அப்புறமா சமணமும் பௌத்தமும் தமிழகத்தை விட்டு வேரோடு அழிக்கணும் அந்த நிலைமையில் வரும்போது இந்த இடங்கள் எல்லாமே வந்து இடமாற்றப்படுகிறது. இங்கிருந்த மக்களையோ இங்கிருந்த துறவிகளை நாடு கடத்துறாங்க, மக்களை வேற ஒரு இடத்துக்கு இடம்பெயர செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தோட வரலாற்றிலேயே இரும்பு காலம், அதாவது இரும்பு காலம் அப்படின்னா நம்ம எதை சொல்கிறோம்னா பெருங்கற்காலம். ஈமை பேழைகள் கொண்டு பெரிய பெரிய கற்களை இது வச்சு அது மூலமாக இறந்து போனவங்களை வந்து புதைக்கிற அந்த இது வந்து நம்மக்கிட்ட இருந்த பழக்கமும் இந்த வடக்கிலிருந்து வந்த மதங்களால் அந்த முறை அழிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக அது வந்து இந்து மதம் வந்து அந்த சடங்கு முறையை வந்து ஒழிச்சிருக்கு. ஏன்னா பிராமணர்கள் வந்து காரியம் கருமாதி அந்த மாதிரியான அவங்கள அதில் வருமானம் பார்த்ததுனால இந்த பழைய சடங்கு முறை இரும்பு கற்கால பெருங்கற்கால மனிதர்கள் வந்து உபயோகித்த அந்த இறப்பதுக்கு அப்புறமா ஏற்பட்ட சடங்கு முறைகள் வந்து ஒழிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இடத்துல இந்த மக்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த சடங்கு முறை இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு இந்த கெங்கமுண்டி இந்த மலைக்கு அடியில் கீழே போய் பார்த்தோம்னா நமக்கு வந்து பெருங்கற்கால சின்னங்கள் இருந்திருக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீச்சல் குளம் வந்து நீச்சல் குளம் மாதிரியான ஒரு இடம் வந்து மேலே ஒரு பெரிய பாறையை செலக்ட் பண்ணி அங்கே இந்த குளத்தை வந்து வெட்டியிருக்காங்க. அதுவும் இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இதய வடிவத்தில் இருக்கும். சென்டர் பாயிண்ட் ஒன்று வச்சு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு இது பண்ணி இந்த குளத்தை வெடிச்சிருக்காங்க.
இந்த மலையை தாண்டி கெங்கம்பூண்டி ஊர் உள்ளே போனோம்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கும். அந்த ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு சுனை. அந்த சுனை வந்து 2000 வருஷமாக அந்த ஊர் மக்களுக்கு நீர் ஆதாரமாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 60 அடி நீளமும் 15 அடி அகலமும் ஆழம் வந்து ஒரு 20 அடி ஆழமும் இருக்கும் இந்த சுனை. ரொம்ப பெரிய சுனை. இது வந்து வரலாற்று ரீதியாக ஆவணப்படுத்தப்பட வேண்டிய சுனை. அந்த காலத்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு கிராம மக்களே இந்த சுனையை நம்பி தான் இருந்திருக்காங்க. அப்போது இந்த பகுதியில் இந்த ஊர் எவ்வளோ பெருசாக இருந்திருக்குன்றதுக்கு ஆதாரமே இந்த சுனை தான். இப்போ கரண்ட்லி இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற இந்த சுனையை நீரை பயன்படுத்துகிறாங்க. அங்கே கேட்கும்போது ஒரு ஒரு அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, குரங்கெல்லாம் வந்து இப்போ இந்த சுனையில் இறங்கி குளிச்சுதுப்பா, அதுங்க அசுத்தம் பண்ணிது, அதனால் ஒரு சிலர் வந்து குடிக்க மாட்டுறாங்க, இருந்தாலும் எனக்கு வந்து இந்த தண்ணியை குடித்தாதான் குடித்தா மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தவளையில் வடிகட்டி அந்த தண்ணியை சமைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போனாங்க. இந்த சுனை வந்து இந்த நம்ம பார்த்த பஞ்சபாண்டவர் மலைக்கு மிக அருகிலே இருக்குது. இது பக்கத்தில் இப்போ கிராம மக்கள் வந்து வாழ்ந்துட்டு வர்றாங்க. இந்த சுனை வந்து ஒரு சின்னதாக ஒரு சிறிய சுனை மேலேயும் அதிலிருந்து ஒரு தண்ணி வந்து அதுக்கு அடுத்த படிநிலையில் கீழே இந்த சுனை இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுனைக்கு மேலே ஒரு சிறிய சுனையை வெட்டுறது வந்து எல்லா யூரோப்பியன்ஸில் இருந்து எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சுனைக்கு கீழே வந்தோன்னா இந்த கல் தொட்டி இருக்குது. அப்புறம் முக்கியமாக இந்த கல்வெட்டு ஒன்று இருக்குது. சோழர் காலத்து நிலம் கொடுத்ததுக்காக ஒரு பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டு வந்து அங்கே இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஊரை மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தி இன்னும் அந்த இடங்களில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பொக்கிஷங்களை கண்டெடுத்து அந்த காலத்து மக்கள், அங்கு வாழ்ந்த மக்கள் எந்த மதத்தை பின்பற்றினார்கள், பௌத்தம், சமணம், இந்து மதம் எப்படி அங்கே ஒரு ஒரு படிநிலையை கடந்து வந்திருக்கு அப்படின்றத இன்னும் மேலும் அந்த இடங்களை நம்ம ஆய்வு செய்யும்போது நமக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் திருவண்ணாமலை வந்தவாசி செஞ்சி பக்கமாக போனீங்கன்னா இந்த கெங்கமுண்டியும் ஒரு தடவை பார்க்க வேண்டும் என்று தங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.